இங்கே பாருடா. ஆ, கொசுவுக்கெல்லாம் காவா காக்குறியே நீ, புள்ளியா நீ, செல்லாக்குட்டி. ஐயா ஐயய்யா, கோட்டோ பெருசாக விட்ற. டேய் வெள்ளையா, டேய் இங்கே பாரு, மூஞ்ச பற்றியா இதுக்கு? இந்த பாருடா, இப்படியெல்லாம் இருந்தால் என்னடா பண்ணுறது? சோம்பேறியாக ஆயிட்டிய வர வர நீ. நல்ல பையன்னு பார்த்து நான் இட்டுன்னு வந்து வளர்த்தனே, இப்படி சோம்பேறி ஆயிட்டியே, நான் என்ன பண்ணுவேன்? இப்படியெல்லாம் சோம்பேறி ஆயிட்டியா மடப்பையா? மீன் சாப்பாடு தான் சாப்பிடுவேன்னு சொல்கிறியே நீ மடப்பையா. முட்டை சாப்பாடு போட்டால் சாப்பிட மாட்டியே மடப்பையா. கறி மீன் தான் வேணுன்றியே, நான் எங்கே போவேன்? நான் சைவமாக இருக்கலாம் பார்த்தா நீ அசைவமாக இருக்கிறியே. நீ இப்படியெல்லாம் வளர்ந்தா நான் என்னத்த பண்ணுவேன்? காதில் வாங்குதே கபோதி பையன் மோனே மடப்பையா, மூஞ்ச பத்தியா இருக்கு? கொஞ்சமாவது திருந்துடு. ஏய் இங்கே வர்றா, காது கொடுத்து வாங்காத பத்தியா இது? ஏய் ச்சே.